நிஷ்காமா அல்லது நிஷ்காமியாங்கிற சமஸ்கிருத வார்த்தைக்கு தன்னலம் இல்லாத அல்லது ஆசைகள் இல்லாதன்னு அர்த்தம். யோகம் அல்லது யோகான்னா நம்ம பொதுவாக யோகாசனங்கள்னு நினச்சிக்கிறோம். ஆனால் அது அது மட்டும் இல்லை. யோகம்ங்கிற வார்த்தைக்கு இணைதல்னு அர்த்தம். ஒரு மனுஷன் பரம்பொருளோட இணையறத யோகம்னு சொல்லுவோம். இப்படி ஒரு மனுஷன் இறைவனை அடைய பல வழிகளை நம்ம நூல்கள் சொல்லுது. கர்மயோகம், ஞான யோகம், ராஜயோகம், பக்தி யோகம் இதெல்லாம் அதுல ஒரு சில முக்கியமான வழிகள். ஞானம்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் அறிவுன்னு மேலோட்டமா சொல்லலாம். ஆனா நம்ம நூல்கள் என்னென்னைக்கும் நிலைச்சு நிற்கக்கூடிய சத்தியத்தை, பிரம்மத்தை உணர்றத ஞானம்னு சொல்லுது. ஆக மேல சொல்லியிருக்க பலவிதமான யோகங்கள் மூலமா நாம ஞானத்தை அடையலாம். நம்ம அன்றன்றாட செயல்களை செஞ்சபடியே ஞானத்தை அடையிற வழி கர்மயோகம். அதே செயல்களை எந்தவித சுயநலமும் இல்லாம, எதிர்பார்ப்புகள் இல்லாம, பற்றற்ற நிலையில விருப்பு வெறுப்பு இல்லாம, இறை சிந்தனையோட இறைவனுக்கு ஒரு அர்ப்பணிப்பா செய்யறப்போ அதை நிஷ்காமிய கர்மம்னு சொல்றோம். மனசுல தோன்றுற ஆசைகளோட தூண்டுதல்னால நம்ம சுயநலத்துக்காக வேலை செய்யறோம். சுயநலத்தை கடந்து பொதுநல சிந்தனையோட ஒரு வேலையை செய்யறப்போ அது நமக்கு அமைதியை தரும். பலனை எதிர்பார்த்து செய்கிற செயல்கள் ஒரு பற்றுதலை ஏற்படுத்தும். அதனாலதான் கீதையில கிருஷ்ணர் ஒரு செயலை செய்ய தான் உனக்கு உரிமை இருக்கு, அதோட பலன்கள்ல உனக்கு உரிமை இல்லைன்னு சொல்லியிருப்பார். எதிர்பார்ப்புகளும் உள்நோக்கங்களும் இல்லாம ஒரு செயலோட பலனை பத்தி யோசிக்காம செய்யறப்போ நம்ம மனசு தூய்மை அடையும். அதுவே நம்மளுக்கு ஞானத்தை அடைய வழிவகுக்கும், ஆன்ம வளர்ச்சியை தரும். ஆனா நம்ம எந்த செயலை செஞ்சாலும் அதுக்கு பலனை எதிர்பார்த்தே பழகிட்டோம். நமக்கு தெரிஞ்சவங்களை பார்த்து சிரிக்கிறப்போ அவங்களும் பதிலுக்கு சிரிக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். ஒருத்தருக்கு தண்ணி கொடுத்தா அவர் நன்றி சொல்லணும்னு எதிர்பார்க்கிறோம். ஒருத்தரை பார்த்து வணக்கம் சொன்னா அவர் திரும்பி நமக்கு வணக்கம் சொல்லணும்னு எதிர்பார்க்கிறோம். உலகியல் வாழ்க்கை நம்ம மனசை அப்படித்தான் மாத்திருக்கு. அதனால நமக்கு நிஷ்காமிய கர்மம்ங்கிற வார்த்தையோட பொருளை உணர முடியல. கொஞ்ச நாள் தொண்டு செஞ்சோம்னா நிஷ்காமிய கர்மத்தோட தன்மையை தெரிஞ்சுக்கலாம்னு சுவாமி சிவானந்தா சொல்லியிருப்பார். ஆரம்பத்துல நம்ம செயல்கள் எல்லாமே தன்னலத்துக்காகத்தான் இருக்கும். இதை பத்தி நம்ம சிந்திக்க சிந்திக்க ஒவ்வொரு வேலையை செய்யறப்பவும் நமக்கு நாமே இதை ஞாபகப்படுத்திக்க நம்ம நோக்கம் கொஞ்சம் கொஞ்சமா மாறும். ஜனகர் மாதிரி ஒரு முழு கர்ம யோகியா ஒரு நாள் மாறுவோம். நம்ம மறை நூல்களும் குருகுல கல்வி இருந்த காலத்துல குருமார்களும் இப்படித்தான் நம்ம ஒவ்வொரு வேலையும் செய்யணும்னு எடுத்து சொன்னாங்க.
அப்போ ஒரு தனி மனுஷன் தன் குடும்பத்துக்காக சம்பாதிச்சாலும் அதுல பொது நலன் அதிகம் இருந்தது. இன்னைக்கும் சான்றோர்களோட நூல்களையும் அவங்க உரைகளையும் கேட்டா இந்த விஷயம் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். அதோட மேன்மையை உணர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தனிமையில நம்ம செய்ய போற வேலையை பத்தி சிந்திக்கிறப்போ மனசுல ஆனந்தமும் திருப்தியும் உண்டாச்சுன்னா அதை சரினும், பயமோ வெட்கமோ சந்தேகமோ மனசுல ஒரு உறுத்தலோ மனசு அமைதி இல்லாம தவிச்சாலோ நம்ம மனசாட்சியே அது தப்புன்னு நம்மளை தடுக்கிறத உணர்வோம். செயல்களோட பலன்கள்ல பற்று வச்சோம்னா பிறப்பு இறப்பு சூழல்ல இருந்து நம்ம தப்பிக்க முடியாது. ஒரு வேலையோட நுட்பத்தை ஆராய்ஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு அதை செஞ்சா அந்த வேலை வெற்றிகரமா முடியும்னு உலகியல் ரீதியா சொல்லுவோம். ஆனா ஒரு வேலையை எந்த நோக்கத்தோட செய்யறோமோ அதை பொறுத்து தான் அதோட பலன்கள் அமையும்னு நம்மளுடைய நூல்களும் பெரியவங்களும் சொல்லியிருக்காங்க. எப்படி வீட்டு வேலைகளை செய்யற பெண்கள் வேலைகளை செஞ்சபடியே வீட்டில் இருக்கவங்க கூட பேசிட்டு இருக்காங்களோ, எப்படி கண்ணுக்குட்டியை பிரிஞ்ச பசு மேய்ச்சலுக்கு போனாலும் கண்ணுக்குட்டியவே நினைச்சிட்டு இருக்கோ, அப்படி இறைவனை சிந்திச்சபடியோ இறைப்பாடல்களை பாடினபடியோ இறைநாமத்தை சொன்னபடியோ வேலைகளை செய்யறப்போ அது ஒரு வழிபாடா பக்தி யோகமா ஆயிடுது. அதை தான் கிருஷ்ணர் கீதையில எப்பவும் என்னை பத்தியே நினை, என்கிட்ட மனசையும் அறிவையும் வை, அப்போ சந்தேகம் இல்லாம நீ என்ன வந்து அடைவேன்னு சொல்லியிருப்பார். ஆசைகள் எதுவும் இல்லாம இருக்கிறதும் வெற்றி தோல்வி லாப நஷ்டம் இன்ப துன்பம் எல்லா சூழ்நிலைகள்லையும் ஒரே மாதிரி சமநிலையில இருக்கிறதும் கர்ம யோகத்துல ஜெயிக்கிறதுக்கான ரகசியம். இப்படி நம்ம வேலையை செய்ய பழகிட்டோம்னா நம்ம மனசு தூய்மை அடையும், ஞானத்தை அடையிற பக்குவ நிலைக்கு முன்னேறுவோம். அதனால பேரானந்தத்தை அடைவோம்.